மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. திருத்தணியில் அமைகின்ற ஒரு ஆலயம் சனீஸ்வருடைய ஆலயம். அந்த கட்டிய புண்ணிய பலன் அத்தனையுமே நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக முழுமையாக கிடைக்கணும்னு நான் சனி பகவானையும் பிரார்த்தனை பண்ணுறேன். அதே நேரம் 2025 காலம் நம் கையில் இல்லை. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு சகடம் மாதிரி, ஒரு சக்கரம் மாதிரி தான் மேலும் கீழும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்க்கை தான். அந்த வகையில் பார்க்கும்போது 2025 3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். சனி பயிற்சியை சந்தித்து விட்டோம். நம் வாழ்வை தொடர்ந்து பலாபலன்களை எல்லாம் சனி பகவான் கர்மாவுக்கேற்ற பலனை தந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம குரு பயிற்சி. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 14/5/2025 புதன்கிழமை இரவு 11:20 மணிக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அற்புதமான ஒரு பயிற்சிங்க. ஏன்னா இதுவரைக்கும் தன்னுடைய பகை கிரகணத்தில் இருந்து தன்னுடைய நட்பு கிரகமாகிய புதனுடைய இடத்தை நோக்கி குரு பகவான் நகர்கின்றார். இதை பற்றி ஒரு முழுமையான ஒரு தெளிவுதான் இப்ப நான் சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டம் அருமையா போயிட்டு இருந்தது ஜோதிடம். அந்த வகையில பார்க்கும் பொழுது வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா என்ற ஒரு கேள்வி நின்ற பொழுது ஜோதிடமே சற்று ஆட்டம் கண்டு விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பிரசன்னம் என்று சொல்வார்கள். சோழி பிரசன்னம் ஆண்டுகள் பல கடைந்தாலும் அற்புதமான ஒரு நிகழ்வு தான். பிரசன்னம் ஒன்றே ஜோதிடத்தினுடைய தீர்வு என்னுடைய அனுபவத்துல. அந்த வகையில பார்க்கும் பொழுது சோழி பிரசன்னத்தின் மூலமாக இந்த குரு பயிற்சி எவ்வாறு இருக்கும், 12 ராசி 27, இதை ஒரு முறைக்கு இரு முறை பாருங்கள். 12 ராசி 27 நட்சத்திரம் நவ கிரகங்கள் எல்லாமே ஒரு குடும்பம் தான். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் திருவோண மகரம் இருக்கிறாரு, இன்னொரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவரே பாத்தீங்கன்னா மனைவி வந்து மேஷத்துல இருக்கலாம், பிள்ளைகள் ரிஷபத்தில் இருக்கலாம். 12 ராசிக்குள் கலந்த ஏதோ ஒன்றுதான் நம்முடைய குடும்பத்தில் ஒரு உறவாக நம்மோடு பின்னி பிணைந்திருக்கின்றது. அந்த வகையில் இதை ஒரு முறைக்கு இருமுறை தொடர்ந்து நிதானமாக பொறுமையாக கவனிங்க. கவலையே படாதீங்க. இந்த வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தில் சகலத்தையும் சந்தித்து மீண்டு வந்து விட்டேன். நான் மீண்டு வருவதற்கும் என்னை கை தூக்கி விடுவதற்கும் இறையருளும் அந்த இறைவன் மீது வைத்த நம்பிக்கை தான். அந்த வகையில் இந்த குரு பயிற்சி, அதாவது இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சியை மட்டுமே நம்ம ஜோதிடம் சொல்லிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து நாம் சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நல்ல தசாபுக்தி, குருவருள், இறைவருள், பித்ருக்களுடைய ஆசி இருந்தால் நாம் வாழ்க்கையில கவலையே பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்போது கண் கலங்குகின்ற சூழ்நிலை வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கண்ணீரை துடைக்கின்ற கரம் நண்பனாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், ஏன் இறைவனாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். அந்த வகையில இப்போ 12 ராசிக்கான பொது பலன், அதாவது 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் குரு பயிற்சி பலனை தனித்தனியாக பிறகு நான் தொடர்ந்து சொல்ல போறேன். இப்போ 12 பொது பலன். இந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரு பயிற்சி வரமா சாபமா, எத்தனை பேருக்கு வரமாக அமைய போகின்றது, எத்தனை பேருக்கு சாபமாக அமைகின்ற போகின்றது. வரமும் இருந்தாலும் கூட சாபம் இருந்து விட்டால் முழுமையாக அந்த வரத்தை நாம் பெற முடியாது அல்லவா? அந்த வகையில எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரி, இப்போ 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலனை சொல்ல தொடங்குகின்றேன். என்னை பொறுத்தவரை கொஞ்சம் நிதானமா பொறுமையா நீங்க கேட்பீர்களானால் அற்புதமான ஒரு பலன். என்னை பொறுத்த வரைக்கும் கலங்கரை கண்ணு முன்னால தெரியுதுங்க. ஏதோ விதியோ வினையோ நாம் கடலில் விழுந்து விட்டோம், தத்தளிக்கின்றோம், தடுமாறுகின்றோம், உதவி செய்ய யாரும் இல்லையே என்றெல்லாம் கலங்கி போகின்றோம். மனித மனம் கலங்கி இருக்கும் பொழுது யாரை நாடுகின்றது? உறவை நாடுகின்றது, சொந்த பந்தங்களை நாடுகின்றது, கற்ற கல்வியை நாடுகின்றது. எல்லாம் கைவிட்ட பின்பு இந்த மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சோழி பிரசனம், திருக்கணிதம், வாக்கியம் ரெண்டையும் இல்லாமல் சோழி பிரசனம் என்பது இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வு. அந்த வகையில பார்க்கும் பொழுது 14/5/2025 புதன்கிழமை இரவு 11:20 மணிக்கு குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு, ரிஷபத்தை பொறுத்தவரை மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகின்றார். ரிஷபராசி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு விலகி ரெண்டாம் இடத்திற்கு குரு வந்து அமர்கின்றார். மனதில் ஒரு அமைதியும் சாந்தியும் கிடைக்கும். அதே நேரம் மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மே மாதம் 11 முதல் ஜென்ம குரு தொடங்குகின்றது. கவலைப்பட வேண்டாம், நல்ல தசாபுத்தி இருக்குமானால் அதை கடந்து விடலாம். எனினும் குரு பார்வை பலன்கள் சாதகமாகவே அமைகின்ற காரணத்தினால் குரு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதனால பல நன்மைகளை எளிதில் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் கடகத்தை பொறுத்த வரைக்கும் மே 11 முதல் ராசிக்கு 12ஆம் இடத்துல பலன் தரப்போகிறார் குரு பகவான். அற்புதமான ஒரு காலகட்டம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மே 11 முதல் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருகின்றார். எந்த லாபத்தையும் பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை அமைகிறார். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது இந்த குருவி ஒவ்வொரு சனிக்கும் ஒரு பார்வை உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுக்கு 2 பார்வை உண்டு. குரு பகவானுக்கும் 3 பார்வை இடுவார். அந்த குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 11 முதல் 10ஆம் இடத்துல பலன் தரப்போகின்றார் குரு பகவான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கின்றார். புதிய விடியல், உங்க வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை, ஒரு தன்னம்பிக்கை எழக்கூடிய ஒரு காலகட்டம் துலாம் ராசிக்கு. அதே நேரம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் வருகின்றார். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மே மாதம் 11 முதல்ல குரு 7ஆம் இடத்திற்கு நகர்கின்றார். மகர ராசி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வையில் இருந்தும் சனி பகவானுடைய இருந்து கடுமையான இது விலகி விடுகின்றார். குரு பார்க்க மாட்டாரா என்று காத்திருக்கின்ற நேரத்தில் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் வருகின்றார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் யோகங்களை அள்ளி தரப்போகின்றார். நல்ல தசாபுக்தி இருந்தால் மட்டுமே. அதே நேரம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மே 11 முதல் 4ஆம் இடத்துல குரு பகவான் ஆதாயங்கள் உண்டாகும், அற்புதமான பலன் தரப்போகின்றார். நல்ல தசாபுக்தியும் இறையருள் அமைப்புமானார். இப்போ குரு பகவான் எங்கு வந்து அமர்கின்றார் என்பதை பார்த்தோம். அதே நேரத்தில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் போக குருவாக அமர்கின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தனகுருவாக அமர்கின்றார். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக, கடகத்தை பொறுத்த வரைக்கும் விரய குருவாக, கன்னியை பொறுத்த வரைக்கும் கர்ம தொழில் சார்ந்த குருவாக அமைகின்றார். துலாமை பொறுத்த வரைக்கும் பாக்கிய குருவாக, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குருவாக, தனுசுவை பொறுத்த வரைக்கும் களத்திர குருவாக, மகரத்தை பொறுத்த வரைக்கும் ருண ரோக சத்ரு குருவாக அமைகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய குருவாக அமர்கின்றார். மீனத்தை பொறுத்த வரைக்கும் மாதுரு வித்யா குருவாக அமைகின்றார். இவ்வாறு குரு அமைந்தாலும் கூட அவருடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குருவுடைய பார்வை 5, 7, 9. ஐந்தாம் வந்து துலாம் ராசியில பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கின்றார். ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்கின்றார். இதுல ஒரு முக்கியமான விஷயத்துல நீங்க பார்க்கணும்.
சகட யோகம் பெறக்கூடிய ராசிகள்னு சொன்னேன் இல்லையா? இந்த சகடம் என்பது இன்பமும் துன்பமும் கலந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் சகடம் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் 12 ராசி 27 நட்சத்திரமே அந்த சகட யோகத்துல இருந்தாலும் கூட குறிப்பா பார்த்தீங்கன்னா 6, 8, 12 ராசிகள் தான் சகட யோகம் பெறக்கூடிய ராசிகள். அந்த வகையில பார்க்குறது மகரத்திற்கு 6, விருச்சிகத்திற்கு 8, கடகத்திற்கு 12 சகட யோகமாக அமைகின்றது. இன்பமும் துன்பமும் ஏற்றமும் தாழ்வும் கலந்தே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக கையாளுவதன் மூலமாக வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். அதே நேரத்தில் ஒரு இந்த எந்த காலத்திலும் இல்லாமல் பரிகாரம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை சோழி பிரசனத்துல பரிகாரத்தை விட கவனமாக இருந்து விட்டால் போதும், நம்பிக்கையாக இருந்து நகர்ந்து விட்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் இறையருளையும் குருவருளையும் தேடணும். காரணம், ஒரு குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான் வல்லமை. அந்த வகையில பார்க்கும் பொழுது சில விஷயத்தை நான் பேசணும். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஜோதிடம் சொன்னோம் கலைந்து போனோம் இல்லாமல் கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக தொடர்ந்து மாயன் மயன்ல பேசுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வை நன்றாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று ஜோதிடம் சார்ந்தாலும் சொன்ன கூட குருவின் பார்வை இருந்தாலும் கூட எத்தனை பேருடைய வாழ்வு நன்றாக அமைகின்றது, நலமாக அமைகின்றது, பிரச்சனை இல்லாமல் அமைகின்றது, துன்பம் இல்லாமல் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது இதுல இருந்து ஒன்று தெரிஞ்சுக்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் என்பதெல்லாம் ஒரு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குரு மாதிரி. அந்த வகையில என்னுடைய அனுபவத்துல குரு பார்வை இருந்தும் பலன் பெறாத ராசிகளையும் நான் சந்தித்திருக்கின்றோம், பிரச்சனைக்குரிய ராசிகளையும் சந்திருக்கின்றோம். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வு நான் சொல்லணும். ஜென்ம சனியிலிருந்து பாதசனி, பாதசனியிலிருந்து சனி பகவான் முழுமையாக விடுபட்டாலும் கூட கடுமையான போராட்டங்களை சந்திக்கின்றார்கள். வண்டி வாகனங்களை விபத்துகளை சந்திக்கின்றார்கள். நல்லது கெட்டது புரிபடாமல் கலங்கி போகின்றார்கள். அதே மாதிரி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னு நான் கடந்த காலத்திலேயே சொல்லியிருக்கேன். அந்த வகையில பார்க்கும்போது உடலை மட்டுமல்ல மனசை மட்டுமல்ல தவறான பாதையை நோக்கி நாம் நகருவோமானால் அந்த பிரச்சனைகள் நம்மை நிம்மதியை தூங்க விடாதுங்க. பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சில் ஒரு அமைதி இல்லை என்ற ஒரு நிலைதான் அந்தந்த ராசி நட்சத்திரம் இந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட யாருடைய வாழ்க்கையிலையும் நன்மையோ தீமையோ பயிற்சி ஆவதில்லை. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சோன்னு ஒரு மருத்துவர் சொல்வார், என் கடமையை நான் செய்து விட்டேன், மேலே இறைவனுடைய பொறுப்பை விட்டுவிடுங்கள் என்று அந்த மருத்துவரும் சொல்கின்றார். ஜோதிடரும் அந்த நிலையில தான் சொல்ல போறாங்க. காரணம், எல்லாம் இருந்தும் கூட இல்லாத ஒரு நிலைதானே மனித வாழ்க்கையில. காரணம், ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல ஒருத்தர் மகரமா இருக்கலாம், அந்த குடும்பத்துல மனைவி ரிஷபமா இருக்கலாம், பிள்ளைகள் மேஷமாக இருக்கலாம். இப்படி ஒருவர் ஒரு பின்னி பிணைந்த ஒரு வாழ்வு தான் இந்த 12 ராசி 20 நட்சத்திரம். ஒன்று, அதாவது விரலில் அடிபட்டால் கண்களில் கண்ணீர் வருது. அந்த வகையை பார்க்கும் பொழுது நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் தெய்வ நம்பிக்கையும் இருக்குமானால் இந்த குரு பயிற்சி 12 ராசி 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமாக அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரு பயிற்சி சாபமா பாவமா என்பது நம்முடைய கர்மாவை பொறுத்தே அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலன்களை எல்லாம் அடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமே நான் தனித்தனியாக சொல்லியிருக்கேன். மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்குமே 10 10 நிமிடங்கள் நான் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். அதை அவசியம் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே சொல்லி வருகிறேன். திரும்பவும் சொல்கின்றேன், ஒரு மனிதனுடைய கிரகங்கள் ராகுகேது பயிற்சியாக இருந்தாலும் சனி பயிற்சியாக இருந்தாலும் குரு பயிற்சியாக இருந்தாலும் அது சாபமாக மாறுவதற்கும் அந்த சாபம் என்னை பொறுத்த வரைக்கும் லாபமாக மாறுவதற்கும் நம்முடைய கர்மா காரணம். முடிந்தவரை நம்முடைய மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே போதும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணுங்க. அதை நான் சொல்லணும். காரணம் என்னன்னா, நாம் எல்லாம் ஏதோ ஜோதிடம் சொல்லி நான் நகர்ந்து போவதாக இல்லை. ஒரு நண்பனாக சகோதரனாகத்தான் உங்களோட நான் பழகி வந்திருக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஜோதிட கலையில பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கமா வாக்கிய பஞ்சாங்கமா என்று குழப்பம் அடையாமல் கண்டிப்பாக நம்முடைய கர்மா பிரசன்னம் என்று சொல்வார்கள். இப்போ கடந்த காலம் நமக்கு தெரியும், நிகழ்காலம் நம் கையில் இருக்கின்றது, எதிர்காலத்தை பற்றி நமக்கு தெரியாத சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நிகழ்காலம் இதை சிறப்பாக வைத்துக் கொண்டு போனால், நல்ல முறையில் நடந்து கொள்வோமானால், இறை நம்பிக்கையோடு இருப்போமானால், கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிகழ்காலத்தை அற்புதமாக கொண்டு செல்லலாம். குருவை பொறுத்த வரைக்கும் குருவின் அருளை பெற வேண்டுமானால் அந்த குருவின் அருளை பொன்னை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ கிடைக்கப் போவதில்லை. நம்முடைய மனசு, இந்த மனமது செம்மையானால் அத்தனையும் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மழையை பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி சாபமா அல்லது வரமா என்பதை நான் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக சொல்ல போகின்றேன். அது சாபமா வரமா என்பது உங்கள் கையில் தான் உள்ளது.